அனுபவம் கிடையாது. செங்கோட்டையன் வருவதால் வந்து தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி தானே. அதை நீங்கள் எப்படி வந்து செங்கோட்டையனுக்கு நல்லதுன்னு சொல்கிறீங்க?
நாம் அடிப்படையான ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் பிறக்கும் போதே அறிந்து கொண்டவர்கள் யாரும் இல்லை. அனைத்தையும் அறிந்து பிறந்து வளர்ந்தவர்கள் யாரும் இல்லை. போக போக ஒவ்வொன்றாக நான் அனைத்தையும் படித்து பலரிடம் கேட்டு அல்லது பார்த்து புரிந்து அறிந்து கொள்கின்றோம். இதுதான் வாழ்க்கை வரலாறு. 1949இல் திமுக ஆரம்பிக்கும் போது அண்ணாவும் அவரை தொடர்ந்து அந்த இயக்கத்தில் இருந்தவர்களும் பெரிதாக அரசியல் அறிவு இருப்பார்களா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். இதே போல புதியதாக கட்சி ஆரம்பிக்கின்ற பெரும்பாலானோர் அனைத்து அரசியல் அறிவையும் பெற்றுக்கொண்டு கட்சி ஆரம்பிக்கிறார்களா என்றால் இல்லை. உண்மையிலேயே ஜனநாயக நாட்டில் அரசியல் கட்சி ஆரம்பித்து ஜெயிப்பதற்கு, ஒரு இந்தியா போன்ற ஒரு நாட்டில் ஜெயிப்பதற்கு அரசியல் அறிவு தேவையில்லை. மக்கள் செல்வாக்கு, மக்களுக்கு, அதிக மக்களுக்கு, பல கோடி மக்களுக்கு தெரிந்த நபராக இருந்தால் போதும். அவர் ஓட்டு வாங்கினால் போதும். வாக்கு